சட்டவிரோதமாக இராணுவம் அமைத்திருக்கின்ற கட்டுமானங்களை எதிர்த்து ஒரு அடையாள ஆர்ப்பாட்டத்தை இங்கு நிகழ்த்தி இருக்கின்றோம்.
இன்று கிளிநொச்சியிலே சரியான மக்கள் பிரதிநிதிகள் கிடையாது. அனைவரும் அரசுக்கு விலை போய்விட்டார்கள். இன்றைய தினம் பல நூற்றுக்கணக்கான மக்களை திரட்டி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம்.
சட்டவிரோத கட்டுமானம் நிறுத்து. சட்டவிரோத கட்டுமானம் நிறுத்து.
வெளியேறு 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 வெளியேறு. வெளியேறு வெளியேறு. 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 இனப்படுகொலை ராணுவமே. இனப்படுகொலை ராணுவமே. கட்டுமானங்களை கட்டுமானங்களை சட்டவிரோத கட்டுமானங்களை சட்டவிரோத கட்டுமானங்களை சட்டவிரோத கட்டுமானங்களை சட்டவிரோத கட்டுமானங்களை எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், ராணுவமே, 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 எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். வெளியேறு, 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 வெளியேறு. எமது பூங்கா, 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 எமது பூங்கா. சட்டவிரோத கட்டுமானத்தை, கட்டுமானங்களை சட்டவிரோத கட்டுமானங்களை சட்டவிரோத கட்டுமானங்களை சட்டவிரோத கட்டுமானங்களை எமது பூங்கா, எமது பூங்கா, எமது பூங்கா, எமது பூங்கா, எமது பூங்கா, எமது பூங்கா. சட்டவிரோத கட்டுமானங்களை, சட்டவிரோத கட்டுமானங்களை, சட்டவிரோத கட்டுமானங்களை எமது பூங்கா, எமது பூங்கா, எமது பூங்கா, எமது பூங்கா, எமது பூங்கா, எமது பூங்கா. சட்டவிரோத சட்டவிரோத கட்டுமானங்களை இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, எமது பூங்கா, எமது பூங்கா, எமது பூங்கா. வெளியேறு, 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 வெளியேறு.
வெளியேறு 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 நமது நிலம், நமது நிலம், நமது நிலம், நமது பூங்கா, நமது பூங்கா. வெளியேறு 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 வெளியேறு. நமது நிலத்தை விட்டு, நமது நிலத்தை விட்டு, நமது நிலத்தை விட்டு, நமது நிலத்தை விட்டு, நமது நிலத்தை விட்டு.
අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම
අපේ ඉඩම අපේ ඉඩම මිනිමාරු හමුදාව මිනිමාරු හමුදාව මිනිමාරු හමුදාව ராணுவமே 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 ராணுவமே. இந்த பூங்கா இந்த பூங்கா இந்த பூங்கா இந்த பூங்கா சந்திரன் பூங்கா சந்திரன் பூங்கா இந்த பூங்கா.
මිනිමරු හමුදාව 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 අපේ ඉඩම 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 මිනිමරු හමුදාව මිනිමරු හමුදාව මිනිමරු හමුදාව මිනිමරු හමුදාව මිනිමරු හමුදාව අපේ ඉඩම අපේ ඉඩම இந்த மண் இந்த மண் இந்த மண் இந்த மண் இந்த மண்.
අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම.
தமிழர் பூங்கா.
தமிழர் பூங்கா சந்திரன் பூங்கா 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 தமிழர் பூங்கா. சட்டவிரோத கட்டுமானங்களை உடனே நிறுத்து. உடனே நிறுத்து. தமிழர் பூங்கா தமிழர் பூங்கா தமிழர் பூங்கா. தமிழர் பூங்கா தமிழர் பூங்கா. உடனே நிறுத்து. வெளியேறு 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 வெளியேறு. எமது நிலம் எமது நிலம் எமது நிலம் எமது நிலம் எமது நிலம். வெளியேறு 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 வெளியேறு.
வெளியேறு வெளியேறு
ராணுவமே வெளியேறு,
வெளியேறு வெளியேறு
ராணுவமே வெளியேறு,
வெளியேறு வெளியேறு
ராணுவமே வெளியேறு,
வெளியேறு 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 வெளியேறு. இனப்படுகொலை ராணுவமே, படுகொலை ராணுவமே, படுகொலை ராணுவமே, படுகொலை ராணுவமே, ராணுவமே,
ராணுவமே வெளியேறு, ராணுவமே வெளியேறு.
வெளியேறு வெளியேறு வெளியேறு.
நமக்கு வேண்டும்.
சந்திரன் பூங்கா, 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 சந்திரன் பூங்கா. எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண். வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, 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 ராணுவமே. சட்டவிரோத கட்டுமானங்களை, சட்டவிரோத கட்டுமானங்களை, சட்டவிரோத கட்டுமானங்களை, சட்டவிரோத கட்டுமானங்களை, சட்டவிரோத கட்டுமானங்களை, சட்டவிரோத கட்டுமானங்களை, சட்டவிரோத கட்டுமானங்களை. ராணுவமே, ராணுவமே, ராணுவமே.
தமிழர் தேசத்தை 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 தமிழர் தேசத்தை.
ஆக்கிரமிக்காதே, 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 சிங்களமயமாக்காதே, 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 சிங்களமயமாக்காதே.
இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் சந்திரன் பூங்கா, சந்திரன் பூங்கா, சந்திரன் பூங்கா, சந்திரன் பூங்கா, சந்திரன் பூங்கா, சந்திரன் பூங்கா.
எல்லோருக்கும் வணக்கம். இன்று முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முடித்துக் கொண்டு நாங்கள் கிளிநொச்சி சந்திரன் பூங்காவிலே சட்டவிரோதமாக இராணுவம் அமைத்திருக்கின்ற கட்டுமானங்களை எதிர்த்து ஒரு அடையாள ஆர்ப்பாட்டத்தை இங்கு நிகழ்த்தி இருக்கின்றோம். கிளிநொச்சி மாவட்டத்திலே பல நிலங்கள் இந்த ஆர்ப்பாட்ட ஆர்ப்பாட்டத்தினூடாக விடுவிக்கப்பட இருக்கின்றது. பல நிலங்களை அவர்கள் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். உதாரணமாக பரவிப்பாஞ்சான் நில மீட்பு போராட்டத்தில் ஈடுபட்டு நான் மூன்று வருடங்கள் இரண்டாயிரத்தி பதினாலு தொடக்கம் பதினாறு கடைசி வரை சிறையில் இருந்தவன். தொடர்ந்தும் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றோம். உண்மையிலேயே சந்திரன் பூங்கா என்பது தமிழர்களுடைய மிகப்பெரிய சொத்து. நாங்கள் இந்த சந்திரன் பூங்காவை இந்திய ராணுவ காலத்தில் இருந்து மீட்டு நாங்கள் பாதுகாத்து வருகின்றோம். இந்திய ராணுவம் இதை கையகப்படுத்தி வைத்திருந்தது. ஒரு ஆக்கிரமிப்பு ராணுவமாக இந்திய ராணுவம் வைத்திருந்ததை தமிழ் மக்கள் தான் போராடி கொண்டிருந்தார்கள். ஒரு சிங்களவர் கூட அதை மீட்பதற்காக போராடவில்லை. தமிழ் மக்கள் தான் தங்களுடைய ரத்தத்தையும் உயிரையும் சொத்துக்களையும் சிந்தி இந்த மண்ணை மீட்டிருந்தார்கள். இப்பொழுது இந்த ஆக்கிரமிப்பு ராணுவம் ஸ்ரீலங்கா ராணுவம் வந்து அந்த நிலத்தை அந்த நிலத்தை மட்டுமல்ல பல நிலங்களை பிடித்து வைத்துக் கொண்டு தங்களுடைய கட்டுமானங்களையும் சட்டவிரோத பொருளாதார உற்பத்திகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். இதனால் எங்களுடைய மக்கள் பொருளாதார ரீதியிலும் துன்பப்படுகிறார்கள், நிலம் இல்லாமலும் துன்பப்படுகிறார்கள். இங்கே ஒரு நூலகம் கூட அமைந்திருந்தது, அது கூட அழிக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அன்றாபுர பகுதியிலே ஒரு விகாரையிலிருந்து அதனுடைய கட்டுமானத்துக்காக கொண்டு வரப்பட்ட கற்களை கொண்டு வந்து ஒரு தொல்லியல் சான்று மாதிரி அவர்கள் கட்டிடத்தை அமைத்திருக்கின்றார்கள். உடனடியாக இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட வேண்டும் என்பதான வேண்டுகோள். இல்லாதுவிட்டால் இதுவும் ஒரு வெடுக்குநாரி மலை போல, இதுவும் ஒரு ஆக்கிரமிப்பு நிலம் போல மாறி இது அவர்களுடைய நிலமாக உரிமை கோரப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. கிளிநொச்சி மக்கள் எல்லோருக்குமே தெரியும், இங்கே பல அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், அதிகாரத்தோடு இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வாயை மூடிக்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தொடர்ச்சியாக இந்த நில மீட்பு போராட்டத்துக்காக தொடர்ந்து புறப்படுவோம், தொடர்ந்து போராடுவோம். இந்த நிலத்தை மீட்க மட்டும் நாங்கள் இந்த முயற்சியிலே தொடர்ந்து ஈடுபடுவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கிளிநொச்சி மாவட்டத்திலே அண்மை காலத்தில் இராணுவ ஆக்கிரமிப்பு அதிகரித்திருக்கிறது. பொன்னாவெளியிலே சுண்ணக்கல் அகழ்வு என்று சொல்லி தமிழர்களுடைய காணிகளை ஆக்கிரமிக்கின்றார்கள். நாச்சிக்குடாவிலே தமிழ் பாடசாலையை பெயர் மாற்றுகின்றார்கள்.
உருத்திரபுரீச்சரம் ஆலயத்தில் அகழ்வு பணிக்காக விகாரையை தேடுகிறார்கள். இறுதியாக தமிழ் தேசத்தினுடைய தலைநகர் கிளிநொச்சியினுடைய மையத்திலே அமைந்திருக்கின்ற சந்திரன் பூங்காவை ஆக்கிரமிக்க ராணுவம் முற்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. இன்று கிளிநொச்சியிலே சரியான மக்கள் பிரதிநிதிகள் கிடையாது. அனைவரும் அரசுக்கு விலை போய்விட்டார்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ராணுவமும் அரசும் கிளிநொச்சி மண்ணை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கு எதிராக இன்றைய தினம் பல நூற்றுக்கணக்கான மக்களை திரட்டி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இது ஆரம்பம் மட்டும்தான். ராணுவம் உடனடியாக தனது ஆக்கிரமிப்புகளை நிறுத்த வேண்டும், அல்லது இன்னமும் பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி ராணுவத்தினருடைய ஆக்கிரமிப்புக்கு எதிராக நாங்கள் தொடர்ந்தும் போராடுவோம். இது எங்களுடைய மண், இந்த மண் எங்களின் சொந்த மண். ராணுவ ஆக்கிரமிப்பு நிறுத்தப்படுகின்ற வரை எங்களுடைய போராட்டங்கள் விட்டு விட்டு தொடரும்.
உண்மையிலே இந்த சந்திரன் பூங்கான்றது அந்த காலத்திலே தமிழர்கள் தமிழ் சிறுவர்களுக்கான மிகப்பெரிய பூங்காவாக அமைப்பதற்கு திட்டமிடப்பட்டு இந்த பெயரிடப்பட்டிருக்கிறது. இந்த பூங்காவையும் கூட தமிழர்களுடைய நிலங்களை அபகரிக்கும் திட்டத்திலே இந்த சிறுவர்கள் பூங்காவை கூட அபகரிக்கும் மிகப்பெரிய ஒரு திட்டம் ஒன்றை உருவாக்கி இந்த பூங்கா பூங்காவை ஸ்ரீலங்கா இராணுவம் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. எந்த இடத்தில் தமிழர்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்புகளோ கட்டமைப்புகளோ நடைபெறுகிறதோ அந்த இடமெல்லாம் நாம் சென்று எமது நிலத்தை எமது உரிமையை தொடர்ந்து போராடி பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த சந்திரன் பூங்காவும் எமது நிலம், எமது சிறுவர்களுக்கான பூங்கா திட்டமிடப்பட்டது. அது அமையும் வரை நாங்கள் எமக்கான நிலம் எமக்கு கிடைக்கும் வரை தொடர்ச்சியாக போராடுவோம். எந்த இடத்திலும் தமிழனுக்கு தமிழினத்துக்கு எதிரான வன்முறைகள் தொடரும் எந்த இடத்திலும் நாங்கள் முன்னின்று போராடி எமக்கான இடங்களையோ உரிமைகளையோ பெற்றுக் கொடுப்போம். மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக துடித்து நிற்கிறோம் என்பதை இந்த இடத்திலே உறுதியோடு கூறுகிறோம்.
அழைப்பு ஏற்று வந்த.